Hallelujah.
இந்த சங்கீதம் கோராகின் புத்திரர்கள் உள்ள ராகத் தலைவனுக்கு ஒப்புவிக்கப்பட்ட சங்கீதம். இந்த கோராகியின் புத்திரர் இவங்க வந்து ஆண்டவரை உயர்த்தி பாடுறதுல, ஆண்டவருடைய மகிமையை சொல்றதுல ரொம்ப தேவ கிருபையில் அவர்களுக்குள்ளே அந்த ஞானத்தை தேவன் வைத்தார். அல்லேலூயா.
Hallelujah.
இந்த கோராகியரின் புத்திரர் யாருன்னு கேட்டால் லேவியின் வம்சத்தில் உள்ளவர்கள். அல்லேலூயா.
Hallelujah.
இவர்கள் ஆண்டவரை உயர்த்துகிறதிலே சோர்ந்து போகிறவர்கள் அல்ல. மூணாவது வசனத்துல வாசிக்கும் பொழுது, என் வாய் ஞானத்தை பேசும், என் இருதயம் உணர்வை தியானிக்கும். நிதர்சனமானவைகள் இந்த உலகத்தில் இதுவைகள் மாறாதவைகள் என்று இருக்கிற சில காரியங்கள் இருக்கிறது. அந்த காரியங்கள் ஒரு நாளும் மாறுகிறதில்லை. அல்லேலூயா.
Hallelujah.
ஆனால் அதை சொல்ற போது சொல்றாரு பாருங்க, என் வாய் ஞானத்தை பேசும், என் இருதயம் உணர்வை தியானிக்கும். ஆமென்.
Amen.
இந்த உலகத்தில் உள்ள செல்வங்கள் ஒன்றுமில்லை, ஒரு பொருட்டு இல்லை என்பதை குறித்து அவர்கள் சொல்லுகிறதை பார்க்கலாம். அவங்க சொல்லும்போது பாருங்க, அந்த இடங்களுக்கு நிலங்களுக்கு பதினோராவது வசனத்தில் சொல்லும்போது பின்பகுதியில அவர்கள் தங்கள் நாமங்களை தங்கள் நிலங்களுக்கு தரிக்கிறார்கள். ஆகிலும் கனம் பொருந்தியவனாயிருக்கிற மனுஷன் நிலைத்திருக்கிறதில்லை, அழிந்து போகும் மிருகங்களுக்கு ஒப்பா இருக்கிறான். எல்லாருமே அப்படித்தானே இல்லை? எந்த மனுஷனும், அதாவது ரொம்ப நல்ல வசதி வாய்ப்புடைய மனிதன் ஒருவன் இறந்து விட்டால், இல்லை பரவாயில்ல இன்னும் ஒரு ரெண்டு வருஷம் இருக்கட்டும் இங்க, பிறகு அடக்கம் பண்ணிக்கலாம் அப்படின்னு யாரும் சொல்ல போறதில்லை. எல்லா மனுஷனும் மரித்தா ஒரே நாள் தான். ஒன்று அதே நாள் சாயங்காலத்தில் அல்லது அடுத்த நாள்ல. ஒருவேளை வெளி தேசத்துலேருந்து யாராவது வர வேண்டி இருக்குன்னு அதுக்காக காத்திருந்து மிஞ்சி போச்சுன்னா ரெண்டு மூணு நாள் இல்லையா? சிலது கொஞ்சம் தலைவர்களுக்கு செய்கிறாங்க இந்த மாதிரி சில நாட்கள் வைத்து அவங்கள எம்பாமிங்னு சொல்லுவாங்க. பா பதப்படுத்தப்பட்டு அந்த உடலை வைத்து அதை மரியாதை செலுத்தி அடக்கம் பண்ணுகிறார்கள். ஆனால் நிலையில்லாத உலகம், இந்த வாழ்க்கை நிலையில்லாத வாழ்க்கை, உலகம் நிலையற்றதுதான். இந்த உலகம் அழிவுக்கு நேரே வைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இதுல ஒரு விசுவாச அறிக்கை அவன் சொல்றதை பாருங்க, பதினைந்தாவது வசனம். ஆனாலும் தேவன் என் ஆத்துமாவை பாதாளத்தின் வல்லமைக்கு தப்புவித்து மீட்பார், அவர் என்னை ஏற்றுக்கொள்வார். ஹல்லேலூயா.
Hallelujah.
பரிசுத்தவான்கள் எவ்வளவு விசுவாசமா அதை சொல்லியிருக்கிறாங்கல்ல, பாதாள வல்லமை அப்படின்னு இருக்கு. பதினாலாவது வசனத்துல சொல்லுது, ஆட்டு மந்தையை போல பாதாளத்திலே கிடத்தப்படுகிறார்கள், மரணம் அவர்களை மேய்ந்து போடும், செம்மையானவர்கள் அதிகாலையில் அவர்களை ஆண்டு கொள்வார்கள், அவர்கள் தங்கள் வாசஸ்தலத்தில் நிலைத்திருக்க கூடாதபடி அவர்களுடைய ரூபத்தை பாதாளம் அழிக்கும். இது எல்லாருக்குமே நடக்கிறது. ஆனா இங்கே பதினைந்தாவது வசனத்தில் சொல்லும் போது, என் ஆத்துமாவை பாதாளத்தின் வல்லமைக்கு தப்புவித்து மீட்பார். சரீரம் எல்லாம் போயிரும். அதான் அவர் சொல்றார், சரீரம் எல்லாருக்கும் என்ன ஆயிரும்? ஏதோ ஒரு வருஷத்துல நம்ம எல்லாரும் சந்திக்க வேண்டியது இந்த மரணம். அது உண்மை.
ஆனா எனக்குள் இருக்கிற அந்த ஆத்மாவை நான் ரட்சிக்கப்படுகிறதுக்கு ஒப்பு கொடுத்திருக்கிறேனா? ஆத்தும ரட்சிப்பு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால் ஒருவன் கழுவப்படும் பொழுது வருகிறது. என் அன்புக்குரிய தேவ பிள்ளைகளே, இந்த மனுஷன் பழைய ஏற்பாட்டில் இயேசு பற்றி அறியாதவன். ஆனாலும் அவனுக்குள் ஒரு விசுவாசம், என் தேவன் என் ஆத்துமாவை என்ன செய்வார்? தப்புவித்து, பாதாளத்தின் வல்லமைக்கு தப்புவித்து மீட்பார். ஆமென்.
ஆமென்.
நாம உயிர்த்தெழுதலின் பாடலை பாடும் பொழுது பாதாளம் அவரை என்ன செய்ய முடியல, வச்சிக்க முடியலன்னு பாடுறோம். ஆமென்.
ஆமென்.
இயேசுவை பத்தி சொல்லுது, அவர் உயிர்த்தெழுதலின் முதல் பலனானார். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அதனால இந்த வசனம் நமக்கு உறுதியா தெரியும். ஆமென்.
ஆமென்.
ஒரு வெளிப்பாடோடு எழுதியிருக்கிறாங்க. ஆனாலும் என் தேவன் என் ஆத்துமாவை பாதாளத்தின் வல்லமைக்கு தப்புவித்து மீட்பார், அவர் என்னை ஏற்றுக்கொள்ளுவார். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஆண்டவரே, நீர் என்னை ஏற்றுக்கொள்ளுவீர் என்று நான் விசுவாசிக்கிறேன், என்னை தாழ்த்துகிறேன். ஒப்பு கொடுக்கலாமா? கண்களை மூடி அப்படியே ஜெபித்து உட்காருவோம். ஆண்டவரே, இந்த இந்த மனுஷன் சொன்ன இந்த வார்த்தையின்படியே எஸ், எங்களுக்கு ஒரு விசுவாசம் இருக்குது, நாங்க இயேசு அறிஞ்சிருக்கிறோம், அதனால பாதாளத்தின் வல்லமைக்கு தப்புவிக்கப்படுவோம், மீட்கப்படுவோம், என் ஆத்மா அதிலிருந்து தப்புவிக்கப்படும். என்னை தாழ்த்துகிறேன், அர்ப்பணிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் மகிமையுள்ள நாமத்தில் ஒப்பு கொடுத்து செபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.
ஆமென். ஆமென்.